தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். தோற்றத்தை வைத்து வயதை பற்றியோ நாம் கவலைப்பட தேவையில்லை. என்ன பண்ணுவோம் நம்ம? ஐயோ வயசாயிடுச்சு, எனக்கு ஸ்கின் இந்த மாதிரி போச்சு, என்னோட முகம் அப்படி ஆயிடுச்சு, தலைமுடி நிறைய நரைக்க ஆரம்பிச்சிருச்சு, நிறைய விஷயங்கள் அந்த தோற்றத்தை பற்றியே கவலைப்பட்டு கொண்டிருப்போம். தோற்றம் என்பது நமக்கு எப்போ என் எப்படி இருக்கணுமோ அப்படி கண்டிப்பாக வரத்தான் செய்யும். ஏன் கேட்டால் அந்த வயது ஏற ஏற தோற்றம் மாறும். அது ஒரு மிகப்பெரிய விஷயம் இல்லை. நீங்க கவலைப்பட்டாலும் கவலைப்படலைனாலும் வயது ஏறிக்கொண்டுதான் இருக்கும். வயது ஏற ஏற தோற்றமும் மாறும். அந்தந்த வயசுல அதது அழகு. எல்லாவற்றையுமே ரசிப்போம். வயோதிகத்தை உற்சாகமாக வரவேற்போம். வயோதிகத்துல நமக்கு நிறைய நேரம் கிடைக்கும். அப்ப நிறைய நேரம் புத்தகங்கள் வாசிக்கலாம், நம்மளை நாம் மெருகேற்றிக் கொள்ளலாம். ஏன்னா சின்ன வயசுல நிறைய வேலைகள் இருக்கும், நிறைய கடமைகள் இருக்கும். அதெல்லாம் முடிச்சுட்டு கடமையை முடிச்சாச்சு, இன்னைக்கு இன்னைக்கு அவங்கவுங்க அவங்கவுங்க நிலைகள்ல இருக்காங்க, நாம் நம்மை மெருகேற்றிக் கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு புரிதல் நமக்கு வரும். ஆனால் வயோதிகத்தை பற்றியோ தோற்றத்தை பற்றியோ கவலைப்படுவதால் எந்த பயனும் இல்லை. இதனால் என்னாகும்? ஆற்றலை இழப்போம். வயோதிகத்தை வரவேற்போம். ஏன் கேட்டா முதுமை என்பது ஒரு வரப்பிரசாதம். அந்த நேரத்துல நிறைய நேரம் கிடைக்கும், நிறைய வந்து நம்ம தனியா இருப்போம். அப்ப நிறைய புக்கு படிக்கலாம், நிறைய பேருக்கு தியானத்தை சொல்லி தரலாம், நாம் நம்முடன் இருப்போம். இது வந்து கண்டிப்பாக அப்போ வந்து என்னன்னா நமக்கு தேவையில்லை எந்த ஒரு விஷயமும். அதனால நமக்கு வயோதிகத்தை பற்றி தோற்றத்தை பற்றி கவலைப்படுதலை நிறுத்த வேண்டும். கவலைப்பட்டுக்கிட்டு ஏதோ ஒரு கவலைகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். இருக்கும்போது என்ன ஆகும் நீங்க சொல்லுங்க, யோசிச்சு பாருங்க. ஏதாவது மாறப்போகிறதா? எதுவும் மாறப்போவது இல்லை. அதனால் நாம் எப்பயுமே நாம் வந்து நாம் அழகு. எதில் அழகு அப்படின்னு சொன்னா உருவம் மட்டும் இல்லை, குணங்கள் அழகாக இருக்க வேண்டும், நம் பேச்சு அழகாக இருக்க வேண்டும். மற்றவர்களிடையே நம்ம வந்து பேசும்போது அவங்களே இவங்க கிட்ட பேசும்போது சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுதே அது ஒரு அழகு. கற்றுக்கொள்ளுதல் என்பது ஒரு அழகு, படிப்பது என்பதும் ஒரு அழகு, இயற்கையுடன் நம்ம நம் பொழுதை கழிப்பது என்பது ஒரு அழகு. இன்னொன்று நமக்கு பிடிச்ச வேலைகள் செய்யலாம். நிறைய உடற்பயிற்சி, யோகா போன்ற பயிற்சிகள் கண்டிப்பாக உடலுக்கு உன் தேவை. அதை நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். ஆனால் வயதை பற்றியும் தோற்றத்தை பற்றியும் கவலைப்படாமல் நிறைய நேரம் கிடைக்கும் பொழுது, நிறைய நேரம் கிடைக்கிறது என்று சந்தோஷப்பட்டு கொண்டு தியானத்தை அதிக நேரம் செய்யும் பொழுது ஒரு பயம் இல்லாமல் இருப்போம். ஏனால் வயோதிகம் ஆயாச்சுன்னு சொன்னா எல்லாருக்கும் ஒரு பயம் வரும். ஐயோ எப்ப நம்ம நமக்கு முடியாம போகுமோ, என்ன உடல்நிலை பாதிப்பு வருமோ, எப்ப நம்ம சீக்கிரம் இறந்து போயிடுவோமோ, இப்படிலாம் கவலைப்பட்டுக்கிட்டே இருப்போம். கவலைப்படுவதால் எந்த பிரயோஜனமும் இல்லை, ஆற்றலைத்தான் இழப்போம். இந்த மாதிரி இருக்கணும்னா நிறைய நேரம் தியானம் செய்து நாம் வந்து என்னன்னு கேட்டா நம்மளுடைய ஞானத்தை மட்டும்தான் வளர்த்து கொள்ள வேண்டும், ஆன்ம வளர்ச்சியை மட்டும்தான் நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். இதுதான் நமக்கு நிரந்தரம். சத்தியமாக இருக்க வேண்டும், தர்ம வழியில் நடக்க வேண்டும். அதனால் கவலைப்படுவது என்பது தேவையில்லாத ஒன்று. இப்படி ஒரு குணங்கள் வரணும்னா நமக்கு என்னைக்கு தியானம் கிடைச்சதோ அன்னிலேருந்து ஒரு நாள் கூட விடாமல் இன்னும் ஒரு ஒரு கடமைகள் முடித்த பிறகு நிறைய நேரம் நாம் செலவிட்டோமானால் நம்மளுடைய ஆன்ம வளர்ச்சி என்பது நிறைய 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 பெருகிக் கொண்டே இருக்கும். அப்பொழுது நாம் எப்பயுமே புத்துணர்ச்சியோட இவங்க என்ன, இவங்க கிட்ட பேசினா நமக்கு சந்தோஷமா இருக்குப்பா, இவங்க ட்ரெஸ் பண்ணிக்கிறத பார்த்தாலே ஒரு சந்தோஷமா இருக்குப்பா, இவங்க கிளாஸ் எடுத்தா எவ்வளவு நல்லா பேசுறாங்க, எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. வயது என்பது கற்றுக்கொள்வதற்கும் ஒரு தடை அல்ல. அதனால் இந்த குணங்கள் வரணும்னா நிறைய தியான பயிற்சி என்பது மிக மிக அவசியம். தியானத்தினால் மட்டும்தான் ஞானம் பெற முடியும். நன்றி.